அனைவருக்கும் வணக்கம். டெய்லி நியூமராலஜி பவிஷ்யம் இன்று பார்ப்போம். இன்னைக்கு டேட் வந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதாவது சைக்கிக் ரெண்டு, டெஸ்டினி ஒன்று. ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்லியான நம்பர் இது. யாருக்கெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, one to twenty five age உள்ளவங்களுக்கு வந்துட்டு ரெண்டு, மூணு, அஞ்சு, ஆறு இந்த நாலு நாளில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப அற்புதமான அதிசயமான நன்மை தரக்கூடிய நாளாக, பகவானுடைய அனுகிரகப்பட்ட நாளாக அமைந்திருக்கிறது. அதே போல் இருபத்தி அஞ்சுலேருந்து ஐம்பது வயது உள்ளவர்களுக்கு யாருக்கெல்லாம் நல்ல நாளுன்னு பார்த்தோம்னா, one two three four seven eight nine இந்த ஏழு டேட்டில் பிறந்தவங்களுக்கு ரொம்பவுமே அற்புதமான நாளாக அமைந்துள்ளது. அதே போல் ஐம்பதுலேருந்து எழுபத்தி ஐந்து ஏஜ் உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் நல்ல நாள் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, one two three four five six இந்த ஆறு டேட்டில் பிறந்தவங்களுக்கு ரொம்பவுமே அற்புதமாக இருக்கிறது. அதுலேயும் one to twenty five age உள்ளவங்களில் ரெண்டாந்தேதி பிறந்தவங்களுக்கு டபுள் பட்டு சந்தோஷம், நன்மை எல்லாமே ஒரு அதிகமாக அதிகப்படியாக கடவுள் கொடுத்துருக்காரு. இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது வயது உள்ளவங்களுக்கு வந்துட்டு ஒன் டூ இந்த ரெண்டு டேட்டில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி எக்ஸ்ட்ரா நன்மைகள், அதிசயமான நாளாக அமைந்துள்ளது. அதே போல் ஐம்பது எழுபத்தி ஐந்து வயது உள்ளவர்கள் கூட ஒன் டூ டேட்டு ரொம்பவுமே அற்புதமான டேட்டாக அமைந்துள்ளது. இந்த வீடியோவை பார்த்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much.